50 ஆண்டுகளை தாண்டிடுச்சு. 55 வருஷம் முடியும். நான் எனக்கு 7-6 வயசுல ஒன்றாவது சேர்ந்தேன். எனக்கு 58 பார்த்துக்குங்க, 60 வருஷமா ஆயிடுச்சு. 60 ஆண்டுகளை கடந்து விட்டேன். அதனால் டேமேஜ் அதிகமாக போனதுனால ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ இருக்கிற குழந்தைகளை அனைவரும் ஓடு விழுந்துரும் பயத்தால் வெளியவே உட்காந்து இப்போ சொல்லி கொடுத்தாங்க. முடியாத நிலைமை, மழை வந்ததுன்னா வேறு வீட்டை கேட்டு அவங்களுக்கு கொண்டு காசு கொடுக்குறோம்னு சொல்லி வாடகை மாதிரி போய் அங்கே இருந்துட்டு பள்ளிக்கூடம் சொல்லி கொடுக்கறதுனால நிறைய பிள்ளைங்க கட்டாயிருச்சு, எல்லாம் வேற பக்கம் போயிட்டாங்க. இது இந்த ஸ்கூலுடைய அவல நிலை பார்த்து அந்த ஸ்கூலில் வருவாய் குறைஞ்சி வச்சு வருகின்ற மாணவர்கள் எண்ணிக்கை குறைந்து கொண்டே போகிறது. இந்த நிலை அவல நிலை நீடித்தால் பள்ளி சாத்தும் நிலை ஏற்பட்டு விடும் என்ற அச்சம் ஏற்படுகிறது. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 60-70 பேர் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க 1வது 2வது 5வது வரைக்கும். இப்போ வந்து 20க்குள்ளே வந்து இந்த டேமேஜ் காரணம் தான் காரணம். இதை செம்மைப்படுத்தி கொடுத்து மோல்டு கட்டடமாக மாற்றி கொடுத்தால் பழையபடி எல்லாரும் சேர்த்துவாங்க, நல்லா இருக்கும் பள்ளிக்கூடம் இயங்கும். பேரூராட்சி எல்லா ஒவ்வொரு அரசுகளுக்கும் வந்த போல சொல்லியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. சுற்றி காம்பவுண்டு கட்டுறதுக்கு வழி இல்லாமல் நாங்களாக ஊர் பொதுவில் காசு போட்டு கட்டிக்கிறோம். இப்போ பள்ளி வந்து தனியார் கட்டடத்தில் இந்த பள்ளிக்கூடத்துலேருந்து தெற்க போய் கிழக்கும் போனால் கிளைக்கோட்டு ஒரு வீட்டில் மகேஷுங்கிற ஒரு வீட்டில் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மழை வந்தால் அங்கேயே இருக்க வேண்டியதான். மழை விட்ட நேரம் பள்ளிக்கூடம் வந்து இந்த நேக்கிறது கூட வழியில் அப்படி இப்படி நினச்சிக்கிட்டு போகிற மாதிரி நிலைமை இருக்குது. அங்கே உள்ளெல்லாம் நிற்க முடியாது. அப்படி சொல்லிக் கொடுக்கறதுக்கு மட்டும் ஒரு டாப்பு அதில் பள்ளிக்கூடம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வேறு வழி இல்லாமல் இருக்கு. எல்லா எம்எல்ஏவுக்கும் சொல்லியாச்சு, எல்லாத்துக்கும் சொல்லாச்சு. இப்போ வர்றவங்களாம் செஞ்சு கொடுத்துட்றேன், பண்ணி கொடுத்துட்றேங்கிறாங்க, அவ்வளோதான். அவங்க 5 ஆண்டு முடிச்சுட்டு ஓடிடுறாங்க. இப்போ நம்ம இப்போ இருக்கிற அம்மாவட்டெலாம் பல தூரம் மனு கொடுத்தாச்சு, ஒன்றுமே வேலைக்கு ஆகல. அதிமுக காலத்துலேயும் சொல்லியாச்சு, திமுக காலத்துலேயும் சொல்லியாச்சு. அந்த காமராசர் அந்த காலத்தில் இருந்தார். 1887 சென்னையில் மயிலாப்பூரில் காங்கிரஸை தோற்றி வச்சு அதில் முதலமைச்சரான முதல் முதல் முதலமைச்சரான காமராசர் காலத்தில் கட்டப்பட்ட தான் அந்த பள்ளிக்கூடமாகவும் இருக்கலாம். அது மாதிரி இருக்குதுங்க. அதனால இதுக்கு வையாபுரி கண்ணூருக்கு தேவையான கட்டடத்தை வலுப்படுத்தி கொடுக்குமாறு உங்களை எல்லாம் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.